வெற்றிமாறனின் 'விடுதலை'யை மறக்க முடியுமா என்ன! சூரியின் திரையாளில் கதாநாயகனாக அடையாளப்படுத்திய படம். முதல் பாகம் பல சர்வதேச திரைப்பட விழாக்களிலும் கவனம் ஈர்த்தது. இளையராஜாவின் இசையும், பாடல்களும் மனதை வருடின. முதல் பாகம் வெளியாகும் முன்னரே இரண்டு பாகங்களாக வெளியாகும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருந்தது. விடுதலை 2-வின் படப்பிடிப்பு இப்போது நிறைவு கட்டத்தை நோக்கி வருகிறது. இந்த இரண்டாம் பாகம், வருகிற டிசம்பர் 20ம் தேதி திரைக்கு வருமென அறிவித்துவிட்டனர். படத்தின் கதைக்களம், அதன் மாந்தர்கள் மற்றும் அரசியல் பின்புலம் போன்றவற்றைக் கட்டமைத்து, அந்த உலகத்தை அறிமுகம் செய்யும் ஒன்றாக உருவாகியிருந்தது. நடிகர்கள் சூரி தவிர, விஜய் சேதுபதி, பிரகாஷ்ராஜ், சேத்தன், மூணார் ரமேஷ், பவானிஷ்ரீ ஆகியோர் முதல் பாகத்தில் இருந்தனர். இந்த பாகத்தில் மஞ்சுவாரியர், கிஷோர், போஸ் வெங்கட் என பலரும் இணைந்துள்ளனர். எல்ரெட் குமார் தயாரித்திருக்கும் இந்த படத்தில், பெருமாள் வாத்தியாராக விஜய்சேதுபதி நடிக்கிறார். பார்ட் 2-வில் பெருமாள் வாத்தியார் குறித்தான ஃப்ளாஷ்பேக் தான் மெயின் கதை. வாத்தியாரின் வாழ்க்கை எப்படி தொடங்கியது, அவர் எப்படி வாத்தியாராக மாறினார் என்பதற்கான தொடர்ச்சி இந்த படம். விஜய்சேதுபதியின் ஜோடியாக மஞ்சு வாரியர் நடித்துள்ளார். அவரது இளமை காலக் காட்சிகள் அதிகம் இருப்பதால், டீ ஏஜிங் டெக்னாலஜியை பயன்படுத்தியுள்ளனர். செய்திகள் படமாக்கப்பட்டவாறு, அந்த காட்சிகள் திருப்புமுனையாக இருந்தது. படப்பிடிப்பு சென்னையில் தொடங்கியது. தென்காசி பகுதிகளில் சில வாரங்கள் நடைபெற்றது. இப்போது மீண்டும் சென்னையில் படப்பிடிப்பு நடந்து வருகிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.